Hi hello everyone, அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய காலை வணக்கங்கள். Welcome to Adda247 Tamil. நான் தான் அருணன் பேசிட்டு இருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ உங்க எல்லாருக்குமே கிளியரா இருக்காப்பா? எஸ், என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ கிளியரா இருந்துச்சுன்னா ஒரே தம்ஸ் அப் மட்டும் கொடுத்துருங்க. ஓகே, இன்னைக்கான செஷனை சும்மா வேற லெவலில் நம்ம பார்த்துடலாம், சரிங்களா? ஸோ அனைவருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம். அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ என்னோட வாய்ஸ் எல்லாருக்குமே கிளியரா இருக்காப்பா? எஸ், ஓகே, அனைவருக்கும் வணக்கம்ப்பா. வாங்க. ஸோ அப்படியே நம்மளோட நண்பர்கள் எல்லாருக்குமே ஒரு ஷேர் மட்டும் பண்ணிட்டு வந்துருங்க. The spoken table, okay, Bakkiya, Vijaya, Sumathi, Tamil useful tips, Jayashree, Arumugam, Vimal, Raghavi, Divya, Nandini, yes, Vijayalakshmi, Balan, Archana எல்லாருக்குமே கிளியரா இருக்குன்னு நினைக்கிறேன். எஸ், வணக்கம் வணக்கம்ப்பா வணக்கம்ப்பா. ஸோ ஸ்டார்ட் பண்ணிடலாமாப்பா? ஓகே, இது வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ தான்ப்பா. இந்த அனௌன்ஸ்மெண்ட் வீடியோல எதை பத்தி நான் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதற்கப்புறம் குரூப் 2 மற்றும் 2Aவுக்கு நம்மளோட செஷன், அதாவது நம்மளோட மிஷனோட நேம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் கோல், சரிங்களா? ஸோ இதுதான் இதுக்கப்புறம் அடுத்து வரக்கூடிய ஒரு 70 நாட்களுக்கு நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நேம்ல தான் பார்த்தீங்கன்னா வரும், சரிங்களா? ஸோ எக்ஸ்ட்ரீம் கோல் ஓகே அப்படின்னு தான் வரப்போகுது. இதை நான் வந்து ஒரு 3 ஃபேஸாக நான் வந்து பிரிச்சுக்கிறேன்ப்பா, சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் இந்த ஓகே டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இந்த பிளானர் என்ன ஏது, ஓகே என்னென்ன டாபிக் ஓரியன்டாக போக போகுது, ஓகே என்னென்ன நம்ம வந்து கவர் பண்ண போறோம் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் நான் வந்து சொல்லிடுறேன். ஓகே, ஸோ இந்த பிளானர் படி, ஓகே ஸோ கண்டிப்பா ஷேர் பண்ணிடுறப்பா. இந்த பிளானர் படி ஓகே ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா புக்கில் இருக்கக்கூடிய கண்டென்ட் பார்க்க போறோம். புக்கை தாண்டி நிறைய கண்டென்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்க்க போறோம், சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் நான் தெளிவா நான் சொல்லிடுறேன். ஓகே, இந்த பிளானர் வந்து கவனிச்சுக்கோங்க. ஏன்னா இதற்கப்புறம் நீங்க நம்மளோட ஓகே ஹிஸ்டரி கிளாஸா இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐஎன்எம்மா இருக்கட்டும், நம்மளோட தமிழ்நாடு ஹிஸ்டரியா இருக்கட்டும், இது எல்லாமே ஃபாலோ பண்றது இதுக்கப்புறம் இந்த ஒரு பிளானர்ல தான் பார்த்தீங்கன்னா யூடியூப் பிளானர் தான் நான் வந்து கொடுக்க போறேன், சரிங்களா? ஸோ நம்மளோட பிளானரோட நேம் என்ன அப்படின்னு தெளிவா தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? எக்ஸ்ட்ரீம் கோல், ஓகே அதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட பிளானர் நேம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா 20 டேஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபேஸ் 1. ஓகே, நம்மளோட ஃபேஸ் 1. ஓகே, அதான் பார்த்தீங்கன்னா முதல் 20 நாளைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம என்னது ஒரு அடிப்படை வகுப்புகள் மாதிரி நம்ம வந்து கொண்டு போக போறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் 2 கொண்டு போக போறோம். அடுத்து வந்து ஃபேஸ் 3, ஃபேஸ் 4, ஃபேஸ் 5, மொத்தம் 5 ஃபேஸ் அப்படின்றத நான் வந்து இப்போதைக்கு வந்து ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்கேன், சரிங்களா? ஒவ்வொரு ஃபேஸுமே பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ரிப்பரேஷனுக்கு கண்டிப்பா சொல்றேன், ஒவ்வொரு ஸ்டெப் அப்படின்றது உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா மேல வந்து கொண்டு தான் போகுன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா இந்த பிளானர் ரெடி பண்ணது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த குரூப் 4ல நம்ம நிறைய விஷயங்கள் வந்து அனுபவிச்சிட்டோம். அது எதையுமே பார்த்தீங்கன்னா நம்ம குரூப் 2ல ஓகே அனுபவிக்க கூடாது அப்படின்றதுக்காக பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வெளியில இருந்து கொண்டு வர போறேன். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா நமக்கான செஷன்ஸ், நமக்கான கிளாஸஸ் எல்லாமே போக போகுது, சரிங்களா? ஸோ அதை ஃபர்ஸ்ட் நீங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? Okay done. So நம்மளோட செஷன்ல ஓகே என்னென்னைக்கு என்னென்ன மாதிரியான கிளாஸஸ் போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 20 நாளைக்கான பிளானர் அப்படின்றது நான் இப்போதைக்கு கொடுத்துருப்பா. ஸோ ஃபர்ஸ்ட் 20 டேஸ்க்கு நம்ம வந்து இதுதான் பண்ண போறோம். ஸோ நம்மளோட வகுப்பு பொறுத்த அளவுக்கு ஓகே திங்கள்ல இருந்து வெள்ளி வரையும் மட்டும் தான் இருக்கு. ஓகே, சனி ஞாயிறு அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஸ்பெஷல் செஷன் மாதிரி நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். ஓகே, சாட்டர்டே சண்டே வந்து ஒரு ஸ்பெஷல் செஷன் அப்படின்றத நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா மண்டேல இருந்து okay at the same time பார்த்தீங்கன்னா ஓகே, நம்மளோட ஃப்ரைடே வரையும் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஓகே 20 டேஸ் பிளானர் அப்படின்றது போக போது. சாட்டர்டே வந்து நான் வந்து ஆல்ரெடி நான் போன டைம் வந்து குரூப் 4க்கு வந்து அந்த ஒன் ஷாட் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று போட்டு தெரியுங்களா, ஒரு 4 ஹவர்ஸ்க்கான வீடியோ போட்டு தெரியுங்களா. அதுவுமே பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் வீக்லி ஒன்ஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். அதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கு. சரிங்களா? ஸோ அப்போ இந்த குரூப் 2ல கண்டிப்பா இந்த ஜிஎஸ்ல நம்ம ரொம்ப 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 முக்கியத்துவம் கொடுத்து படிக்க போறோம். இதற்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேஸ் 2 ஃபேஸ் 3ல பார்த்தீங்கன்னா ஜென்ரல் தமிழுக்கும் வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து கிளாஸ் எடுக்க போறேன். சரிங்களா? இப்போதைக்கு நம்ம வந்து ஸ்டார்டிங்ல வந்து எதை பார்க்க போறோம்னா நம்மளுக்கு வந்து இப்போதைக்கு கையில இருக்கக்கூடியது ஜிஎஸ் தான். ஸோ தமிழ்ல இன்னும் கொஞ்சம் ரிசர்ச் பண்ண வேண்டியது நிறைய இருக்கு. ஓகே, ஸோ நம்மளுக்கு வந்து நாளடைவில் ஒரு ஒரு அப்டேட் அப்படின்றது வந்துட்டு தான் இருக்கும். வந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து தமிழ்ல என்னென்ன படிக்க போறோம், நம்ம பள்ளி பாட புத்தகத்தை தாண்டி ஓகே வெளியில என்ன மாதிரியான ஓலைச்சுவடிகள் படிக்க போறோம்ன்றது முதற்கொண்டு நான் வந்து நோட் பண்ணி தான் வச்சிருக்கிறேன். ஸோ அதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பிளானர் அப்படின்றது நான் போட்டுட்டு தான் இருக்கேன். இப்போதைக்கு நம்ம கையில இருக்கிறது ஜிஎஸ். அப்ப ஜிஎஸ்க்கு நம்ம என்ன பண்ண போறோம், ஓகே அதுதான் இப்போதைக்கு நம்மளோட பிளான் பத்தி நான் வந்து சொல்ல போறேன். சரிங்களா? ஓகே, ஸோ இந்த ஜிஎஸ் நான் சொல்றதுக்கு முன்னாடி ஓகே நிறைய பேர் வந்து சொல்லிங்க, இதே தான் நீங்க வந்து குரூப் 4க்கு சொன்னீங்க, இதே தான் சார் நீங்க வந்து பாத்தீங்கன்னா குரூப் 1க்கு சொன்னீங்க, இதே தான் சார் நீங்க வந்து எல்லா எக்ஸாமுக்கும் சொல்றீங்க, ஓகே நீங்க நடத்தினா வரும், நடத்துறது வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே 100% நான் இப்ப சொல்றேன்ப்பா, அடிச்சு சொல்றேன். நீங்க நம்மளோட அந்த ஒன் ஷாட் வீடியோ இருக்கு தெரியுங்களா, அந்த ஒன் ஷாட் வீடியோ பொறுத்த அளவுக்கு ஹிஸ்டரி பார்ட் 1 பார்ட் 2 போட்டிருக்கேன். ஓகே, நீங்களே உங்களோட மனசாட்சி தொட்டு நீங்க இப்ப ரிப்ளை பண்ணுங்க. நீங்க ரிப்ளை பண்ணதுக்கு அப்புறம் இந்த செஷன் நான் வந்து கொண்டு போறேன். ஏன்னா அப்பதான் எல்லாருக்குமே தெரியும், ஏதோ நான் வந்து தேவையில்லாத நிறைய விஷயங்கள் வந்து சொல்ற மாதிரியும் ஓகே அந்த மாதிரி ஓகே அதான் சொல்றது இல்ல, ரெண்டு சைடு இருக்கு. ஓகே, சோ பாசிட்டிவ்னு ஒரு பக்கம் இருந்தாலுமே நெகட்டிவ் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சம் இருக்க தான் செய்யுது. சரிங்களா? அந்த நெகட்டிவ் ஓகே நான் வந்து என்னது அப்படியே கடந்து போயிட முடியாது. ஏன்னா அவங்களும் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆஸ்பிரன்ஸ் தான். ஸோ அந்த நெகட்டிவ் பீப்புள்ஸை நான் என்ன பண்ணணும், கொஞ்சம் பாசிட்டிவா அவங்களை வந்து நான் மாத்தி ஆகணும்ல. அதற்காக தான் நான் வந்து உங்கள்கிட்ட ஒரு ரெஸ்பான்ஸ் அப்படின்றத கேட்கிறேன். ஓகே, என்னோட அந்த ஒன் ஷாட் வீடியோ குறிப்பா பாத்தீங்கன்னா அந்த 4 மணி நேரம் ஹிஸ்டரி போட்டிருப்பேன், திருப்பி பார்ட் 2 ஒரு 4 மணி நேரம் போட்டிருப்பேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா INM part 1 part 2 போட்டிருக்கேன், Tamil Nadu history part 1 part 2 போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட இந்த ஒரு 6 வீடியோ மட்டும் நீங்க பாத்தீங்கன்னா இப்போ ரீசெண்டா நடந்துச்சு தெரியுங்களா குரூப் 4ல, அதுல மேக்சிமம் கொஸ்டின்ஸ் அப்படின்றது உங்களால அட்டன் பண்ணிருக்க முடியும் அப்படின்றது நான் 100% சொல்லுவேன். அதற்கான ப்ரூஃப் அப்படின்றது என்கிட்ட நல்லாவே இருக்கு. சரிங்களா? எஸ். ஸோ இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். ஓகே, ஸோ நான் ரொம்ப டீட்டெயில்டாக கொண்டு போகல. ஸோ மேலோட்டமா நான் எடுத்த கிளாஸ், அதே மாதிரி நான் எடுத்த யூடியூப் கிளாஸ் பிளஸ் பெய்ட் கிளாஸ்க்கான கண்டென்ட் அப்படின்றது இங்க இருக்கு. சரிங்களா? ஸோ இங்க பாருங்க, இது வந்து நான் எடுத்த okay so paid class. Okay, நான் இங்க உட்காந்துருக்கேன் தெரியுதுங்களா? ஸோ பெய்ட் கிளாஸ்ல பாத்தீங்கன்னா கரெக்டா இந்த டைமிங்ல, அதாவது பாத்தீங்கன்னா டோட்டல் டியூரேஷன்ல இந்த 15:19 இந்த டைமிங்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காந்தி இர்வின் பேக்ட் இருக்கு தெரியுங்களா? அதே பாத்தீங்கன்னா உங்களுக்கு எங்க என்ன சொல்லுவாங்க, காந்தி இர்வின் ஒப்பந்தம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா 1931 மார்ச் 5ல என்ன போட்டாங்க, ஸோ என்னென்ன எல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, என்னென்ன ஏத்துக்கல அப்படின்றது பார்த்தா உங்களுக்கு வந்து கேள்வியே கேட்டிருக்காங்க. அதுவும் இங்க வந்து கொடுத்துருக்காங்கப்பா. சரியா? ஸோ அடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நான் வந்து உங்களுக்கு யூடியூப்ல எடுத்ததான் இது. ஸோ யூடியூப்ல டைம் முத கொண்டு இருக்கு 15:42. அதே மாதிரி பாருங்க 35:53. இங்க பாருங்க INM final chapter கடைசியான பாகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். சரிங்களா? இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஒத்துழையாமை இயக்கம், தமிழ்நாட்டில் ஒத்துழையாமை இயக்கம் சி ராஜகோபாலாச்சாரியின் தலைமையில் நடைபெற்றது.
காமராஜர் சென்னையில் ஒத்துழையாமை இயக்கத்தை நடத்தினார். அப்ப இதுல இருந்து சரியான வாக்கியங்கள் என்ன அப்படின்றது உங்களால ஈஸியா போட்ட முடியும். அடுத்து இங்க பாருங்க, சுயராஜ கட்சியினர் 1923. ஓகே, சோ காங்கிரஸ் கட்சி 1923 எலெக்ஷனை புறக்கணித்தது. ஆமா, ஏன்னா பாத்தீங்கன்னா சுயராஜ கட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னு உருவாயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்களால சரியா என்ன பண்ண முடியல அப்படி பார்த்தா 1923ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியல. அடுத்து 1926ல பாத்தீங்கன்னா எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா அவங்க ஜெயிச்சிருப்பாங்க. ஆனாலுமே பாத்தீங்கன்னா சுயேட்சைக்கு வந்து கொடுத்திருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தெளிவா நான் சொல்லியிருப்பேன். சரிங்களா? சோ அது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கேள்வியில வந்து வந்திருக்கும். ஒரு 3-4 கொஸ்டின் மட்டும் நான் காமிச்சிட்டு நம்மளோட ஷெட்யூல் நான் போயிடுறேன்ப்பா. சரிங்களா? ஏன்னா இது வந்து நம்ப வைக்கிறதுக்காக தான் நான் சொல்றேனே தவிர்த்து வேற எந்த ஒரு விஷயத்துக்காகவும் கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 3 மணி நேரம் 56 செகண்ட் 56 நிமிஷத்துல ஒரு கண்டென்ட் இருக்கும். அதே மாதிரி 3 மணி நேரம் 53 இதுல வந்து ஒரு கண்டென்ட் இருக்கும். சரிங்களா? இங்க பாருங்க, Rabindranath Tagore surrendered his knighthood. Okay, இதுல பாத்தீங்கன்னா இங்கிலீஷ்ல ஒரு கொஸ்டின் இருக்கு, தமிழ்ல ஒரு கொஸ்டின் இருக்கு. நம்ம இடத்துல தெளிவா இருக்கும் பாருங்க. ரவீந்திரநாத் தாகூர் வீர திருமகன் ஓகே அப்படின்ற ஒரு பட்டத்தை திருப்பி கொடுத்திருப்பாரு. கெய்சர் இ ஹிந்த் அப்படின்ற ஒரு பதக்கத்தை காந்தியடிகள் திருப்பி கொடுத்திருப்பாரு அப்படின்னு நான் சொன்னேன். ஓகே, அவங்க கேட்ட கேள்வி இங்க இருக்கு. அதே மாதிரி இங்க பாருங்கப்பா. Okay, General Dyer Jallianwala Bagh Amritsar அப்படின்ற ஒரு இடத்துல ஜாலியன் வாலாபாக்ல 1919 ஏப்ரல் 13. ஓகே, இங்க என்ன கொடுத்துருக்காங்க? On 13th April 1919 Jallianwala Bagh. Okay, so என்னது அமிர்தசர் அப்படி அமிர்தரஸ் அப்படின்ற ஒரு பிளேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, இதுவுமே பாத்தீங்கன்னா இங்க வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்கு. சரிங்களா? எஸ், அதே மாதிரி பாருங்க. ஓகே, இதுவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 37 நிமிஷத்துல வந்து எடுத்திருப்பேன். ஓகே, 4 மணி நேரம் வீடியோ ஜெனரல் தமிழ்ல. ஓகே, குமரகுருபரர் எழுதிய நீதிநெறி விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குங்களா? சோ நீதிநெறி விளக்கம் குமரகுருபரர் வச்சு படிச்சுக்கோங்க அப்படின்னு நான் சொன்னேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஔவையாரை பத்தி சொல்லியிருப்பேன். ஓகே, இங்க என்ன நல்வழி, அப்ப நல்வழின்றது ஔவையார். ஓகே, சோ இதுவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் கொடுத்துருக்கேன். ஓகே, அடுத்து பாருங்க, இந்திய தேசிய காங்கிரசின் முதல் மாநாடு 1885ல டிசம்பர் 20ல பம்பாயில கூடியது. டிசம்பர் அடையார் எனும் இடத்தில் பிரம்மஞான சபை, அதை விட்டுருங்க. இங்க கீழே பாருங்க, 1885ல முதல் கூட்டம் பம்பாயில WC Banerjee, மொத்தம் 72 பேர்ல 22 தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள். ஆனா இதுல 21 கொடுத்துருக்காங்க, இது தப்பு. சரிங்களா? சோ இதோட போதும் நான் நினைக்கிறேன்ப்பா. சரிங்களா? அப்போ இந்த மாதிரி தான் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கேள்வியும் நான் எடுத்த கேள்விகள் பார்த்தீங்கன்னா நம்மளோட எக்ஸாம்ல வந்திருக்குன்றதுக்கான ப்ரூஃப் அப்படின்றது என்கிட்ட நிறையவே இருக்கு. ஈவன் பாத்தீங்கன்னா இதெல்லாம் பாருங்களா, அல்டிமேட்டா பாருங்க, 26 சிம்பிள் அப்படின்றது. ஓகே, அந்த இது இருக்கு தெரியுங்களா? சோ திராவிட இது சிந்து சமவெளியில நமக்கு வந்து கிடைக்கக்கூடிய எழுத்துக்கள் இருக்கு தெரியுங்களா? அது வந்து இருக்குன்றதை நான் சொன்னேன். அதே மாதிரி இங்க வந்து ஒண்ணு கொடுத்திருப்பாங்க பாருங்க, மிக நீளமானதாக கருதப்படும் எழுத்து தொடர் 26 குறியீடுகளை கொண்டுள்ளது. ஓகே, 26 சிம்பிள்ஸ் அப்படின்னு எழுதிருக்கானா? எஸ். அடுத்த பாருங்க, கியூனிஃபார்ம் கல்வெட்டுகள்ல பாத்தீங்கன்னா மெலுக்கா என்ற குறிப்பு சிந்து பகுதியை குறிக்கிறது. இங்க பாருங்க, பிராகிருத கல்வெட்டும் கொடுத்துருக்காங்க. அப்ப இது தப்பு. அப்ப பிராகிருதத்துக்கு பதில் என்ன வரப்போகுது? கியூனிஃபார்ம் வரப்போகுது. சரிங்களா? இவ்வளவுதான்ப்பா. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்த கிளாஸ் தான். எதுவுமே பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு வந்து பழைய கிளாஸோ எதுவுமே போல, எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட யூடியூப்ல இப்போ ப்ரெசென்ட்டாக எடுத்த கிளாஸ் 4 மணி நேரத்துக்கான கண்டென்ட் தான் கொடுத்துருக்கேன். அப்போ நம்ம எடுத்த கண்டென்ட்ல இருந்து குரூப் 4ல நிறைய கேள்விகள் வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 32 கேள்விகள்ல ஒரு 28 கேள்விகள் அப்படின்றது நீங்க இந்த ஒரு வீடியோ மட்டும் பார்த்திருந்தீங்கனாலே கண்டிப்பா உங்களால எழுத முடியும். அதற்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து கண்டென்ட் அப்படின்றத நான் கொடுத்துருக்கேன்றது 100% நான் நம்புறேன். நீங்களும் நம்புறீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே 100% நான் வந்து எங்க கொடுக்க போறேன் அப்படின்னா இந்த எக்ஸ்ட்ரீம் கோல்ல நான் கொடுக்க போறேன். அதே 100% நம்பிக்கையோட நீங்க வந்து படிங்கன்றது மட்டும் தான் நான் கேட்கறேன், தவிர்த்து வேற எதுவுமே நான் கேட்கல.
புரியுங்களா? ஸோ நீங்க ஓகே உட்காந்து இதுக்கப்புறம் தெளிவாக உட்காந்து படிச்சுதான் ஆகணும். ஓகே, ஜென்ரல் தமிழா இருந்தாலும் சரி, ஜென்ரல் இங்கிலீஷ் மாணவர்களாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருக்கு தகுந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் வந்து கண்டென்ட் அப்படின்றது கொடுக்க போறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனா, நம்மளோட ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய ஹிஸ்டரி வந்து கவர் பண்ண போறேன்ப்பா. ஓகே, ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய ஹிஸ்டரி பார்ட்டை வந்து கவர் பண்ண போறேன். இந்த ஸ்கூல் புக் பொறுத்தளவுக்கு நம்மளோட ஓல்டு புக்கும் இருக்க போது, at the same time new book. Okay, maximum content வந்து ஓகே இயர் வைஸ்ல இருக்கக்கூடியதெல்லாம் நியூ புக் வச்சுக்குவேன். எக்ஸ்ட்ரா கண்டென்ட்லாம் இருக்கு தெரியுங்களா, அது எல்லாமே நான் இதுல இருந்து கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனா ஓல்டு புக்ல இருந்து கொடுக்க போறேன். ஸோ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மட்டும் சொல்றேன். சத்ரபதி சிவாஜி அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த புரந்தர் ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று போட்டிருப்பாரு, சரிங்களா? அந்த புரந்தர் ஒப்பந்தத்தின் அடிப்படையில பார்த்தீங்கன்னா சிவாஜிக்கே பார்த்தீங்கன்னா அவரோட கோட்டையை வந்து நம்ம திருப்பி கொடுத்துடலாம், ஓகே உங்களோட நீங்க ஜெயிச்ச கோட்டை எல்லாமே உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு புது புக்ல இருக்கு. ஆனா பழைய புக்ல பாத்தீங்கன்னா அவர் கைப்பற்றிய கோட்டையில பாதி கோட்டை வந்து சிவாஜி கண்ட்ரோலும் பாதி கண்ட்ரோல் பாத்தீங்கன்னா முகலாயர் வசமும், அதாவது அவுரங்கசீப் இருக்காரு தெரியுங்களா, அவர்கிட்ட வந்து போயிடுச்சு அப்படின்ற ஒரு சில விஷயங்கள் வந்து பழைய புத்தகத்துல இருக்கு. அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடிய டேட்டாவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கண்டென்ட் வரப்ப நான் வந்து கொடுக்க போறேன், சரிங்களா? சோ அதனால பழைய புத்தகம் புது புத்தகம் ரெண்டுமே பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு இருக்க போது. மேக்ஸிமம் இயர் வைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நியூ புக்ஸ் வந்து இருக்க போது, பழைய புக்ல எக்ஸ்ட்ரா கண்டென்ட் இருக்கு தெரியுங்களா, அதுதான் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்க போறேன். அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம எடுத்தோடனே என்ன பண்ண போறதில்ல, ஆறாவதுல இருந்து போக போறதில்ல. ஸோ ஸ்டார்டிங்லேயே பாருங்க 10th இருந்து தான் நம்ம வந்து வரப்போறோம். அப்போ 21ஆம் தேதி பார்த்தீங்கன்னா okay 10th book okay standard உங்களுக்கு கொடுத்துருக்கேன், இதை வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்றேன், சரிங்களா? ஸோ 10th புக்ல பாத்தீங்கன்னா 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் அப்படின்ற ஒரு இயக்கம் இருக்கு. ஓகே, பிரம்ம சமாஜ், அடுத்த பார்த்தீங்கன்னா பிரார்த்தனை சமாஜம், அடுத்த பார்த்தீங்கன்னா ஆரிய சமாஜம், இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஓகே, ஸோ நிறைய புத்துணர்ச்சி இயக்கங்களும் இருக்கு, சரிங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்க்க போறோம். அப்போ ஜூலை 21ஆம் தேதி காலையில 11 மணிக்கு நம்மளோட செஷன் எப்பயுமே எத்தனை மணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு போனா 11 மணிக்கு அப்படின்றது நம்மளோட செஷன் இருக்க போகுது. இப்போ நான் என்ன டைமிங் கொடுக்கணும், இதே டைமிங்ல தான் இருக்க போகுது. ஸோ இதுக்கு முன்னாடியுமே பார்த்தீங்கன்னா 11 மணிக்கு தான் நான் வந்து எல்லா செஷனும் பார்த்தா கொண்டு வந்திருக்கேன், சரிங்களா? ஸோ அதனால டைமிங் பொறுத்தளவுக்கு நீங்க மறந்துடக்கூடாது. எப்பவுமே அருணன் சார் அப்படின்னா உங்களுக்கான டைமிங் எப்ப இருக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளோட எக்ஸ்ட்ரீம் கோலுக்கு பார்த்தீங்கன்னா 11 மணிக்கு தான் எப்பயுமே செஷன் இருக்கும். வேற டைமிங்ல நீங்க செக் பண்ணாதீங்க. 11 மணிக்கு என்ன வேலை இருந்தாலும் விட்டுட்டு நீங்க நம்மளோட செஷன் வந்து பாத்துடணும், அவ்வளவுதான், சரிங்களா? ஸோ அப்ப 10thல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் அப்படின்ற ஒரு தலைப்பு கொண்டு போக போறோம். ஸோ இது பாத்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இன்னைக்கு நான் உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறேன் அப்படின்னா நீங்க இங்கிலீஷ் மீடியமா இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, தமிழ் மீடியமா இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. கையில 10th book வச்சிருக்கணும், அவ்வளவுதான். வேற எதுவுமே எனக்கு தேவையில்ல. கையில 10th book வச்சிருங்க. 10th புக்ல அப்படியே ஒன் பை ஒன்னா நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகே, ஏன்னா நான் வந்து உங்களுக்கு ஒரு போல் போட்டேன், ஞாபகம் இருக்குங்களா? நம்மளோட குரூப்ல வந்து ஒரு போல் போட்டிருக்கேன். அந்த போல்ல மேக்ஸிமம் ஓகே என்ன ஓட்டு அடிப்படையில, அதாவது நான் வந்து ஒரு 1000 ஓட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணேன். கிட்டத்தட்ட 1000 ஓட்டு 1012 ஓட்டு அடிப்படையில பாத்தீங்கன்னா நமக்கு எதுக்கு வந்து அதிகமான ரெஸ்பான்ஸ் வந்துச்சு. அதாவது பாத்தீங்கன்னா நீங்க என்ன சொல்றீங்களோ அதுதான் நான் பண்றேன். ஓகே, இப்பயும் நான் சொல்றேன், நானே பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து இனிஷியேட் பண்ணல, நான் ஒரு விஷயத்தை பண்றேன், அதுக்கு உங்களோட சப்போர்ட் நான் கேட்கறேன். நீங்க எந்த அளவுக்கு ரெஸ்பாண்ட் பண்றீங்களோ அதை நான் கொண்டு போனேன் தவிர்த்து நான் ஒரு பேட்டர்ன் கொடுக்குறேன்ப்பா நீங்க இதை ஃபாலோ பண்ண நான் சொன்னது கிடையாது. ஓகே, நான் ஒரு ஐடியா உங்கள்கிட்ட கொடுத்துறேன் மக்களே, ரெண்டு விதமா நான் கொண்டு போலான்னு இருக்கேன். ஒன்னு எம்சிக்யூவா கொண்டு போக போறேன், அடுத்த பார்த்தீங்கன்னா கண்டென்ட் வைஸா கொண்டு போறேன். உங்களுக்கு என்ன வேணும் நான் கேட்டேன், நீங்க ரெஸ்பான்ஸ் பண்ணீங்களா, அதற்கு அடிப்படையில இந்த ஷெடியூலே நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன்.
புரியுதுங்களா? சோ அப்ப பாத்தீங்கன்னா ஓகே, நீங்க என்ன பண்ணணும் பாத்தீங்கன்னா 10th book மட்டும் கையில வச்சுக்கணும். ஓகே, உங்கள்ட்ட 10th book வந்து என்கிட்ட சாஃப்ட் காப்பியா, சாரி ஹார்ட் காப்பியா இல்ல சாஃப்ட் காப்பியா தான் இருக்கு அப்படின்னா பிரச்சனை இல்ல. நீங்க சாஃப்ட் காப்பி கூட வச்சுட்டு ஹைலைட் மட்டும் பண்ணிக்கோங்க. இல்ல சார் என்கிட்ட வந்து புக்கே இருக்கு சார் அப்படின்னா நீங்க தாராளமா என்ன பண்ணிக்கோங்கன்னா ஓகே, சோ உங்களோட புக்ல வந்து நான் முக்கியமான விஷயங்கள் என்னென்ன சொல்றோம் அது மட்டும் நீங்க நோட் பண்ணிக்கோங்க, போதுமானது. ஏன்னா ஒரு புத்தகத்துல ஒரு பேஜ்ல ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், ஒரு 100 ஓகே சோ எழுத்து இருக்கு, ஐ மீன் 100ல என்ன சொல்றது, ஒரு 200 லைன் இருக்குன்னு வச்சுக்கலாம். அந்த 200 லைனுமே நம்மளுக்கு வந்து தேவை கிடையாது. நமக்கு தேவை அதுல வந்து ஒரு 70 லைன் தான் இருக்கும். ஓகே, ஒரு 35 லைன் இருக்கு, அதுல நமக்கு தேவை பார்த்தீங்கன்னா ஒரு 5 லைன் 6 லைன் தான் இருக்க போகுது. அதை மட்டும் நீங்க தெளிவா ஹைலைட் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா இதுதான், எப்படி புக்ல கண்டென்ட் படிக்க போறீங்க அப்படின்ற ஒரு விஷயமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் சொல்லிக் கொடுக்க போறேன். இதுக்கப்புறம் நீங்க வந்து யாரும் வெளியில எதிரே பார்க்காதீங்க. ஐயோ எப்படா புக்ல படிக்கிறது, எப்படா புக்ல இருந்து நோட்ஸ் எடுக்கிறது, எந்த மாதிரி நம்ம எடுக்கிறது, தயவு செஞ்சு யாருமே எதிர்பார்க்காதீங்க. எல்லாமே இதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து சொல்லி தர போறேன். ஓகே, நம்ம ஸ்டார்டிங்கே ஜீரோல தான் ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ நான் சொல்றேன் ஜீரோல தான் ஸ்டார்ட் பண்ணோம். சார் இதுக்கு முன்னாடி நான் TNPSC படிச்சதே கிடையாது சார். ஓகே, நான் இப்பதான் சார் ஃபர்ஸ்ட் படிக்கவே போறேன், எங்க இருந்து படிக்கணும் ஏது படிக்கணும் எனக்கு தெரியல சார். ஓகே, அப்படின்னு இருந்தாலுமே நீங்க தாராளமா நம்மளோட எக்ஸ்ட்ரீம் கோல் வந்து ஃபாலோ பண்ணீங்கனாலே போதுமானது. உங்களுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல ரிசல்ட் அப்படின்றது ஓகே கொடுக்குறேன். ஓகே, கண்டிப்பா இந்த குரூப் 2மே நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஹிஸ்டரி, ஐஎன்எம், தமிழ்நாடு ஹிஸ்டரியில ஓகே கேட்கிற கேள்விகள் எல்லாமே நம்ம எடுக்கிறத தாண்டி வெளியில போகாது, போக கூடவும் கூடாது அப்படின்றத நம்பிக்கையா ஒரு கொண்டு தான் நான் என்ன பண்ணேன்னா இந்த செஷன் வந்து பிரசன்ட் பண்ண போறேன். சரிங்களா? சோ ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல பாத்தீங்கன்னா பள்ளிப்பாட புத்தகத்தை ஃபுல்லா முடிக்கிறோம். சோ ரெண்டாவது நாள் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க காலத்தில் கிளர்ச்சிகள் அப்படின்றது ஒண்ணு பார்க்க போறோம். மூணாவது பாத்தீங்கன்னா அதுக்காக பாத்தீங்கன்னா ஜூலை 23 பாத்தீங்கன்னா காலனித்துவத்திற்கு எதிராக இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும் பார்க்க போறோம். நாலாவது பாத்தீங்கன்னா தேசியம் காந்திய காலகட்டம். அடுத்தது அஞ்சாவது பாத்தீங்கன்னா 10th புக்ல தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டம். ஆறாவது பாத்தீங்கன்னா 10thல தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்கள். அப்போ 6 நாள் நம்ம என்ன பண்றோம் பாத்தீங்கன்னா 10th book மட்டுமே படிக்கிறோம். அடுத்து பாருங்கப்பா, ஏழாவது நாள் நம்ம என்ன பண்றோம் பாத்தீங்கன்னா 9th புக்ல பாத்தீங்கன்னா மனித வளர்ச்சியும் வரலாற்றுக்கு முந்தைய காலமும் நம்ம பார்க்க போறோம். அடுத்தது ஜூலை 30 பாத்தீங்கன்னா பண்டைய நாகரிகங்கள் அப்படின்ற ஒரு யூனிட் பார்க்க போறோம். ஓகே, அடுத்த 31 பாத்தீங்கன்னா தொடக்க கால தமிழ் சமூகம். ஓகே, நல்லா கவனிச்சோம்ப்பா, 9thல பாத்தீங்கன்னா நான் 3 நாளைக்கு 3 யூனிட், ஒரு நாளைக்கு ஒரு யூனிட் தான் நம்மளோட பிளான். சரிங்களா? சோ அப்ப மீதி எதுவுமே படிக்க தேவையில்லையா சார் அப்படின்னா மீதி இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் படிக்கணும், அதுவும் நான் சொல்றேன். ஓகே, ஆனா முக்கியமா இந்த பாடத்தெல்லாம் நம்ம வந்து மிஸ்ஸே பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்கு தெரியுங்களா? அந்த மாதிரி ஒரு 20 பாடத்தை தான் உங்க கண்ணு முன்னாடி வந்து நிறுத்த போறேன். சரிங்களா? சோ அடுத்து பாருங்க, ஆகஸ்ட் 1 பாத்தீங்கன்னா ஐரோப்பியர்களின் வருகை பார்க்க போறோம். ஓகே, 8th புக்ல ஆகஸ்ட் 4 பாத்தீங்கன்னா கிராம சமூகம் மற்றும் வாழ்க்கை முறையை பார்க்க போறோம். ஓகே, ஆகஸ்ட் 5ஆம் தேதி பார்த்தீங்கன்னா காலந்தோறும் இந்திய பெண்களின் நிலையை வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகே, கண்டிப்பா இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். ஓகே, ஐரோப்பியர்கள மெயின்ஸ் ஓரியன்டா உங்களுக்கு வந்து நான் நடத்த போறேன். நிறைய பேர் சொன்னீங்க சார் அட்வென்ட் ஆஃப் யூரோப்பியன்ஸ் உங்களுக்கு வந்து பிரிலிம்ஸ் கிடையாது சார். பிரிலிம்ஸ் கிடையாது தான் ஒத்துக்கிறேன். ஆனா மெயின்ஸ் ஒண்ணு இருக்குல்ல, மெயின்ஸ்ல முதல் டாபிக்கே தானே வச்சிருக்கானோ ஐரோப்பியர்களின் வருகைன்னு சொல்லிட்டு. எஸ், இதுக்கப்புறம் மெயின்ஸ் ஓரியன்டா உள்ள இருக்கும்பா, நான் தெளிவா சொல்லிடுறேன். சரியா? சோ மெயின்ஸ்க்கு நீங்க இப்ப இருந்தே ப்ரிப்பேர் பண்றீங்க அப்படின்னா இப்ப இருந்தே நீங்க வந்து கைப்பட நிறைய நோட்ஸ் எடுக்கணும். அதற்காக இந்த செஷன் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். சரிங்களா? ஓகே, அடுத்த பாருங்கப்பா. சோ ஏழாவது புத்தகத்துல தென்னிந்திய புதிய அரசுகள் பிற்கால சோழர்கள் மற்றும் பாண்டியர்கள். ஆகஸ்ட் 7 பார்த்தா டெல்லி சுல்தானியம். ஆகஸ்ட் 8 விஜயநகரம் மற்றும் பாமினி.
ஓகே, 11ஆம் தேதி பார்த்தா முகலாய பேரரசு, 12ஆம் தேதி பார்த்தா மராத்தியர்கள் மற்றும் பேஷ்வாக்கள், 13 பார்த்தா சிந்துவெளி நாகரிகம், 14 பார்த்தீங்கன்னா பேரரசுகளின் காலம் குப்தர்கள் மற்றும் வர்தனர், அடுத்த 16ஆம் தேதி பார்த்தா தென்னிந்திய அரசுகள். ஓகே, இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 20 டேஸ்க்கான நம்மளோட பிளானர். ஓகே, ஃபேஸ் 1 பார்த்தீங்கன்னா இதான் பார்த்தீங்கன்னா நான் பிளான் பண்ணிருக்கேன். அடுத்த ஃபேஸ் 2 அப்படின்றத பார்த்தீங்கன்னா உங்களோட +1 +2 புக் இருக்குதுங்களா, அதை பேஸ் பண்ணி கொண்டு போக போறேன். அடுத்த எத்திக்ஸ் அறவியல்னு ஒரு புத்தகம் இருக்குதுங்களா, அந்த அறவியல் புத்தகத்தை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அடுத்த வந்து கொண்டு போக போறேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தமிழுக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு பிளான் நம்ம போட்டுருவோம். சரிங்களா? ஸோ அடுத்த ஃபேஸ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தமிழுக்குமான ஒரு செஷனும் பார்த்தீங்கன்னா போக போறேன். ஓகே, அதே மாதிரி எவ்ரி வீக் பார்த்தீங்கன்னா இந்த செஷன் பொறுத்தளவுக்கு மண்டேல இருந்து ஃப்ரைடே மட்டும் தான்ப்பா. ஓகே, நல்லா கவனிச்சுக்கோங்க, மண்டே டு ஃப்ரைடே மட்டும் தான் உங்களுக்கு வந்து இந்த நம்மளோட எக்ஸ்ட்ரீம் கோல் அப்படின்றது இருக்க போகுது. சரிங்களா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாட்டர்டே பொறுத்த அளவுக்கு நான் என்ன பிளான் பண்ணிருக்கேன், அதான் இந்த வீக் விட்டுருங்க. ஓகே, அடுத்த வாரத்துல இருந்து என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போனா ஒரு 4 ஹவர்ஸ்க்கான வீடியோ இருக்கு தெரியுங்களா? அந்த 4 ஹவர்ஸ்க்கான வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு கண்டென்ட் ஓரியன்டா, ஓகே, ஒரு ஓவராலான ஒரு கண்டென்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் வந்து பிளான் பண்ணிருக்கேன். அப்படிலாம் மேரத்தான் மாதிரி நான் ஒன்று பிளான் பண்ணிருக்கேன், அதுவும் நான் கொடுத்துறேன். அதே மாதிரி இதற்கப்புறம் நிறைய ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளோட சைட்ல இருந்து வரப்போகுது கம்மிங் மண்டேல இருந்து. ஓகே, நிறைய ஷார்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன ஷார்ட்கட்டோட அப்படிலாம் முக்கியமான இயர்ஸ், அதே மாதிரி முக்கியமான ஈவெண்ட்லாம் இருக்கு தெரியுங்களா, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓகே ஷார்ட்ஸ் மூலயமா நான் வந்து கொடுக்க போறேன். இது இல்லாம பார்த்தீங்கன்னா ஒரு சில ரெக்கார்டட் வீடியோ, அதாவது பார்த்தா கண்டென்ட் வைஸா இருக்கக்கூடிய ரெக்கார்டட் வீடியோ, ஸ்டாட்டிக்கான விஷயங்கள் இருக்கு தெரியுங்களா, அந்த ஸ்டாட்டிக்கான வீடியோஸும் நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன்ப்பா. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட குரூப் 2 2A படிக்கின்ற மாணவர்களுக்கு நான் வந்து பிளான் பண்ண ஒரு விஷயம். இதுதான் என்னோட பிளானர். ஓகே, வரக்கூடிய 20 நாட்களுக்கு, அதாவது பார்த்தா ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரையும் இந்த ஒரு மாசம் வந்து அப்ளிகேஷன் ஃபில் பண்ற ஃபார்ம் ஃபில் பண்றதுக்கான ஒரு டேட் கொடுத்துருக்காங்களா, அதே மாதிரி இந்த ஒரு மாசத்துக்குள்ளே நம்ம பேசிக்கா இருக்கக்கூடிய பள்ளிப்பாட புத்தகங்களை ஹிஸ்டரி, ஐஎன்எம், தமிழ்நாடு ஹிஸ்டரி, இது மூணுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முக்கியமான யூனிட் 6th இருந்து 10th வரையும் கவர் ஆயிடும். அடுத்த பார்த்தீங்கன்னா +1 +2 பார்த்தீங்கன்னா நான் வந்து அது நான் ஃபேஸ் 2ல சொல்றேன். சரிங்களா? இப்போ சொல்லி உங்களை வந்து குழப்ப விரும்பல, ஒவ்வொரு ஃபேஸா நம்ம தெளிவா போகலாம். சரிங்களா? இப்போ உங்க மைண்ட்ல பார்த்தீங்கன்னா அடுத்த 20 நாள் ஃபேஸ் 1ல நம்ம என்ன பண்ண போறோம்ன்றது உங்க கண் முன்னாடி நான் நிறுத்திட்டேன். அப்போ நீங்க இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஓகே ஆகஸ்ட் 14ஆம் தேதி வருதா, நீங்க என்ன பண்ணிக்கணும், 6வது புத்தகத்தை கையில எடுத்து வச்சுக்கணும். ஓகே, சோ நான் என்ன யூனிட் நடத்த போறேன், பேரரசுகளின் காலம், குப்தர்கள் மற்றும் வர்தனர். ஒரு லைன் கூட விடாம ஒவ்வொரு லைன்லயுமே எக்ஸாம்ல எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல எப்படி கொஸ்டின் கேட்கலாம், அதுக்கு நீங்க எப்படி ஆன்சர் பண்ணணும், எது எது கூற்று காரணத்துல கேட்கலாம், எது ஒன்லைனரா கேட்கலாம், எது ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க, இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள்ல நான் டிஸ்கஸ் பண்ண போறேன்ப்பா. இதுதான் பாத்தீங்கன்னா நம்மளோட பிளானர். சரிங்களா? சோ இந்த பிளானரை நம்மளோட குரூப்ல வந்து நான் ஷேர் பண்றேன். ஓகே, அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஓகே, சோ நம்மளோட Adda247ல ஓகே கோட் அப்படின்ற ஒரு ஓகே ஒரு ஆஃபர் இப்போதைக்கு போயிட்டு இருக்குப்பா. சரிங்களா? சோ இப்போ நீங்க சொல்லுவீங்க, ஓகே சோ மக்களே நான் ஒரு விஷயம் நான் சொல்றேன்ப்பா. ஓகே, ஸோ இந்த ஓகே ப்ரமோஷன் பொறுத்தளவுக்கு எப்பயுமே நான் ஒரு வீடியோல கொடுக்குறேன் அப்படின்னா நான் ஒரே விஷயம் சொல்றது மட்டும் நீங்க நோட் பண்ணிக்கோங்க. சார் கடைசியா நீங்க இங்க தான் சார் வந்து நிப்பீங்க அப்படின்னு நிக்கிறவன் நான் கிடையாது, அது உங்களுக்கே நல்லா தெரியும். சரிங்களா? நம்ம வந்து ஒரு ஆர்கனைசேஷன்ல ஒர்க் பண்றோம். சரிங்களா? ஸோ ஆர்கனைசேஷன்ல மேனேஜ்மெண்ட்ல ஒரு சில விஷயங்கள் நம்மள்ட்ட சொல்லுவாங்க, இது நீங்க பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த ஒரு ரீசனுக்காக தான் பார்த்தீங்கன்னா ஓகே உங்களுக்கு வந்து இந்த ப்ரொமோஷனல் அப்படின்றத நான் கொடுக்கறது. மற்றபடி அதை வாங்குறது வாங்காம இருக்கிறது அது உங்களோட இஷ்டம்ப்பா, சரிங்களா? வாங்குறது வாங்காம இருக்கிறது அது உங்களோட விருப்பம். இல்லை சார் நான் வந்து ஒரு பேட்ச் வந்து வாங்கி தான் ஆகணும், ஓகே, ஏன்னா நான் இப்போ தான் ஒரு ஃப்ரெஷராக இருக்கேன், ஓகே, நான் எப்படி உள்ள ஒரு எப்படி படிக்கணுன்ற ஒரு ஐடியாலஜி எனக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். இல்லை சார் நான் ஆல்ரெடி நல்ல அட்டம்ப்ட் எல்லாம் கொடுத்துருக்கேன், பயங்கரமாக TNPSC படிச்சிருக்கேன், இந்த குரூப் 2 வந்து எனக்கு ஒரு ரிவிஷன் மட்டும் தான் தேவைப்படுது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இருக்கின்ற யூடியூப் வீடியோஸ் நிறையா இருக்கு, ஓகே, அது எல்லாமே நீங்கள் வந்து பார்க்கலாம். ஓகே, அதை நீங்கள் வந்து வாங்கணும் அப்படின்னு நான் என்றைக்குமே நான் சொல்ல மாட்டேன், சரிங்களா? ஸோ புதுசாக இருக்கிறவங்க ஓகே நான் வந்து ஒரு கிளாஸ் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு யார் நினைக்கிறோம் அவங்க தாராளமாக வாங்கலாம், சரிங்களா? ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நான் ஒரு வீடியோ போடுறப்ப ஒரு ப்ரொமோஷன் அப்படின்றது கொடுக்குறேன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இது வந்து ஓகே நான் மட்டும் இங்கே வந்து கிடையாது. ஓகே, ஸோ நிறைய ஒரு மேனேஜ்மெண்ட் எல்லாமே ஒரு ப்ரோட்டோகால் இங்கே இருக்கு, சரிங்களா? ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்லைட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா எப்பயுமே நம்மளோட ஃபேக்கல்ட்டி கொடுக்குறாங்க. ஓகே, குறிப்பாக நான் வந்து உங்களுக்கு வந்து கொண்டு வரேன். பெருசாக பார்த்தீங்கன்னா நான் வந்து எப்பயுமே ப்ரொமோஷன் பண்ண மாட்டேன், சரிங்களா? உங்களுக்கே நல்லா தெரியும், நீங்கள் நம்மளோட பழைய வீடியோஸ் கூட எடுத்து பாருங்க. ஓகே, ஸோ ஆனால் நம்ம இந்த இடத்துல இருக்கிறதால நம்ம ஒரு சில விஷயங்கள் பண்ணி தான் ஆகணும், அந்த ஒரே ரீசன் தான், மற்றபடி வேற எதுவும் இல்லை. நீங்கள் தாராளமாக இந்த பேட்ச் வந்து பர்ச்சேஸ் பண்ணி வாங்கினா வாங்குங்க, இல்லையா ஒன்றும் பிரச்சனை, ஃப்ரீயாக விட்டுருங்க, சரிங்களா? அதே மாதிரி இந்த பேட்ச் பொறுத்த அளவுக்கு நம்மளோட TNPSCல இப்போதைக்கு ஓகே ப்ரெசென்ட்டாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பேட்ச் போதுப்பா. ஒன்று பார்த்தீங்கன்னா விதை அப்படின்ற ஒரு பேட்ச் போயிட்டு இருக்கு. அட் the same time பார்த்தீங்கன்னா நம்மளோட சாதனை 2.0 அப்படின்ற 3.0 அப்படின்ற ஒரு பேட்சுமே இப்போதைக்கு வந்து போயிட்டு இருக்கு. இப்போதைக்கு டபுள் வேலிடிட்டி ஆஃபர்ல தான் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க யாராவது ஓகே விருப்பமா இருக்கு ஜாயின் பண்றதுக்கு அப்படின்னா நீங்க தாராளமா ஜாயின் பண்ணுங்க. ஓகே, இந்த பேட்ச்ல நீங்க ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கான ஹிஸ்டரி, உங்களுக்கான INM, at the same time உங்களுக்கான தமிழ்நாடு ஹிஸ்டரி, இது மூணுமே பார்த்தீங்கன்னா ஓகே நான் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுக்க போறோம். ஸோ மறக்காம நீங்க யாராவது ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஓகே நம்மளோட Adda247 okay YouTube இது பெய்ட் கிளாஸ் வந்து மறக்காம நீங்க ஜாயின் பண்றீங்க. ஓகே, உங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய வகுப்புகள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ரொவைட் பண்றதுக்கு ரெடியா இருக்கும், சரிங்களா? எஸ், ஓகேப்பா. ஸோ அப்போ நம்மளோட பிளானர் என்னன்றது உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு, சரிங்களா? ஸோ அப்போ நம்மளோட பிளானர் அப்படின்றது இதுதான். ஓகே, இந்த பிளானர் வந்து நான் ஷேர் பண்றேன். அதே மாதிரி நம்மளோட டெலிகிராம்ல எல்லாமே ஜாயின் பண்ணிட்டீங்களாப்பா? ஸோ நம்மளோட டெலிகிராம் ஐடி சொல்லிடுறேன் பாருங்க. ஓகே, ஏ பிளட். ஓகே, இதான் என்னோட ஓகே டெலிகிராம் ஐடி. ஓகே, மறக்காம நீங்க யாராவது ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நீங்க ஜஸ்ட் டெலிகிராம் போயிட்டு ஏ பிளட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு வந்து ஒரு ஐடி ஓப்பன் ஆகும். அந்த ஐடியில ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த டெலிகிராம்ல தான் பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா நான் வந்து ஷேர் பண்ணுவோம், சரிங்களா? ஏ பிளட்ஸ், ஓகே, எஸ் கிடையாதுப்பா, இசட் தான் பாத்தீங்கன்னா கடைசி வரும். ABLOODZ, okay அப்படின்ற டெலிகிராம் குரூப்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுல நான் இதுக்கப்புறம் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எந்த ஒரு டீடைலா இருந்தாலுமே பாத்தீங்கன்னா அதுல வந்து போட்டுறோம். ஸோ இதுவுமே போடுறேன். ஓகே, ஸோ இதுவுமே பாத்தீங்கன்னா நான் வந்து ப்ரூஃபா வந்து உங்களுக்கு வந்து போறேன். ஸோ இதுவும் நீங்க வந்து பாருங்க, சரிங்களா? எஸ், இதை பார்த்துட்டு கண்டிப்பா உங்களுக்கு வந்து நம்பிக்கை வரும். ஓகே, ஸோ நம்பிக்கை மட்டும் எப்பயுமே விட்டுறாதீங்கப்பா. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த செஷனுக்கே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் பிளானர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வச்சிருக்கேன். ஓகே, எக்ஸ்ட்ரீமான நம்மளோட கோல் பார்த்தீங்கன்னா இந்த குரூப் 2 தான். ஓகே, ஃபைனல் ஹோப் அப்படின்றது நம்மளோட குரூப் 4 இருந்துச்சு. இப்போ அதை தாண்டி பார்த்தீங்கன்னா குரூப் 2 அண்ட் 2A பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் கோல் அப்படின்ற ஒரு நேம்ல பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு சீரியஸ் கொண்டு போக போறேன். ஸோ நீங்க கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறேன், சரிங்களா? ஸோ எஸ், ஓகேப்பா. ஸோ கிளியரா எல்லாருக்கும்?
ஓகேப்பா. ஸோ மண்டேலேருந்து நம்ம இந்த பிளானர் கொண்டு போக போகிறோம். ஓகே, எனக்காக ஒரே விஷயம் மட்டும் நீங்கள் பண்ணுங்க. ஓகே, என்ன அப்படின்னு சொல்லிட்டு பண்ணால் இந்த வீடியோ கீழே வந்து ஒரே ஒரு சின்ன கமெண்ட் மட்டும் போடுங்க. ஓகே, என்ன கமெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகே, ஸோ நம்மளோட பிளானரை நீங்கள் நம்புறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம எல்லாருக்குமே தெரியப்படுத்துறோம், சரிங்களா? ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணால், we support okay Xtreme Goal, okay we are okay ready with Xtreme Goal அப்படின்ற ஏதோ ஒரு மெசேஜ் மட்டும் நீங்கள் வந்து போட்டுவிடுங்க, வேற எதுவுமே தேவையில்ல. Okay, we are ready with Xtreme Goal அப்படின்ற ஒரு மெசேஜ் மட்டும் போடுங்க. அதாவது நீங்க இந்த எக்ஸ்ட்ரீம் கோல் பிளானுக்கு ரெடியா இருக்கீங்க அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஸோ யார் யாரு இந்த பிளானருக்கு ரெடியா இருக்கீங்களோ மறக்காம இந்த வீடியோ முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த நார்மல் கமெண்ட் இருக்கு தெரியுங்களா, அந்த நார்மல் கமெண்ட்ல okay we are ready with Xtreme Goal or we are eagerly waiting something. Okay, அது எதுன்றது உங்களோட இஷ்டம். ஓகே, நாங்க வந்து எக்ஸ்ட்ரீம் கோல் ஓகே இந்த பிளானருக்கு வந்து வெயிட் பண்றோம், ஓகே ரெடியா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும் நீங்க வந்து போட்டீங்கனாலே போதுமானது கண்டிப்பா. ஓகே, ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம வரக்கூடிய நாட்களில் பண்ணுவோம். ஓகே, ஸோ அதுக்கான மிகப்பெரிய ப்ரூஃப் தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட குரூப் 4. ஓகே, குரூப் 4க்கு நம்ம அவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கோம் நம்மளோட மாணவர்களுக்காக. ஓகே, இரவு பகல் பாராமல் ஓகே 4 மணி நேரம் கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போன எல்லா விஷயமா இருக்கட்டும், அது எல்லாத்துக்குமே நீங்களுமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சப்போர்ட் கொடுத்தீங்க. உங்களோட சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக இது சாத்தியமாக இருக்காது. அதே சப்போர்ட் ஓகே, அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணீங்களோ அதே சப்போர்ட் வந்து நீங்கள் நம்மளோட எக்ஸ்ட்ரீம் கோலுக்கு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு எக்ஸ்ட்ரீமான கோலையுமே நான் நல்லா கொண்டு போகன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஓகே, உங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்கும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தோட இந்த வீடியோ வந்து நான் வந்து முடிக்கிறேன். So thank you all, thank you so much. இந்த வீடியோ இதோட முடிச்சலாம். இந்த வீடியோவில் இணைந்திருந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றிகள். ஸோ அதே மாதிரி நீங்கள் யாராவது நம்மளோட Adda247ல ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஓகே, இங்கே வந்து பேட்ச்க்கான டீடைல்ஸ் இருக்கு. ஸோ மறக்காம இந்த ஆஃபர்ல இருந்து ஓகே ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ எந்த ஒரு பேட்ச் இருந்தாலுமே டபுள் வேலிடிட்டியில் உங்களுக்கு வந்து போகுது, சரிங்களா? So thank you all, thank you so much. நன்றி, வணக்கம். ஓகே, ஸோ வரக்கூடிய திங்கள்ல இருந்து இதற்கான பிளானர் அப்படின்றத நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். மறக்காம டெலிகிராம் குரூப்பையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா நான் நிறைய விஷயங்கள் அப்படின்றது உங்களுக்கு வந்து சொல்றேன், சரிங்களா? So thank you all, thank you so much. மறக்காம இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நீங்க எல்லாமே இந்த குரூப் 2க்கு எந்த அளவுக்கு ஆவலா இருக்கீங்க, எந்த அளவுக்கு எதிர்பார்க்கறீங்க, இல்ல வேற என்னென்ன மாதிரியான விஷயங்கள் வேணும் அப்படின்ற ரெகுலர் ஃபீட்பேக்கா இருந்தாலுமே நீங்க வந்து கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அந்த கமெண்ட்டை பார்க்க நான் ரெடியா இருக்கேன், சரிங்களா? ஏன்னா உங்களோட கமெண்ட் தான் பார்த்தீங்கன்னா என்ன வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் நிறைய விஷயம் கொடுக்கணும், அடுத்து இதெல்லாம் பண்ணணும் அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்துக்கு என்ன வந்து பூஸ்ட் அப் பண்றதே உங்களோட கமெண்ட்ஸ் மட்டும் தான், வேற எதுவுமே கிடையாது. நான் உங்கள்கிட்ட கேட்கறது அது மட்டும் தான், சரிங்களா? அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த 4 ஹவர்ஸ் கண்டென்ட் அந்த குரூப் 4க்கான ஒரு வீடியோ பயங்கரமா நம்ம கொண்டு போனது காரணமே பார்த்தீங்கன்னா நீங்க மட்டும் தான். ஓகே, நீங்க எந்த அளவுக்கு கமெண்ட் பண்றீங்களோ அதுதான் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நிறைய உத்வேகத்தை வந்து கொடுக்குது. அதன் மூலியமா தான் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நம்ம பண்ண ஆரம்பிச்சோம். அதே சப்போர்ட் பார்த்தீங்கன்னா இந்த குரூப் 2க்கு நீங்க கொடுக்கணும் அப்படின்றத நான் உங்கள்கிட்ட வந்து கேட்டுக்கிறேன், சரிங்களா? Thank you all.